இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 54 முதல் 58 முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தொழிலாளர்கள் தினமாகிய இன்று நம்முடைய தாய் திரு அவையானது தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித யோசேப்பை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாய் இருக்கக்கூடிய இந்த சூசையப்பர், அவர் தச்சு தொழில் செய்து தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தி இருக்கிறார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம், இவர் தந்தை ஒரு தச்சு தொழில் செய்யக்கூடிய, மர வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். எனவே அப்படிப்பட்ட ஒரு எளிமையான குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்து எப்படி மீட்பராக, மெசியாவாக இருக்க முடியும்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? இவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் நம்மோடு இருக்கிறார்களே என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை சூசையப்பர் செய்து வரக்கூடிய ஒரு தொழிலின் அடிப்படையிலே ஏளனமாக பார்த்த ஒரு நிலையை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்று உலகிலுள்ள தொழிலாளர்கள் அனைவரையும் நாம் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் இந்த மக்களினுடைய உழைப்பினால்தான் இன்று இந்த உலகம் உயர்ந்திருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தொழிலாளராக, ஒரு உழைப்பாளியாக இருக்கிறோம். இந்த உழைப்பாளர் தினத்தினுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது, பணம் வைத்திருப்பவர்கள் வேலைக்கு ஆள் வைத்திருக்கிறார்கள். அப்படி வேலைக்கு ஆள் வைத்திருக்கக்கூடிய நிலையிலே இவர்கள் பணம் கொடுக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் நினைத்தபடியாக எல்லா நேரமும் அவர்களிடத்திலே வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். எனவே உழைப்பாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி இதற்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஒரு நாளில் 8 மணி நேரம்தான் ஒருவரிடம் வேலை வாங்க வேண்டும். ஒரு வாரத்திலே 48 மணி நேரம்தான் ஒருவர் வேலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி போராட்டத்தை முன்னெடுத்து அமெரிக்க தேசத்திலே அதில் வெற்றியும் காண்கிறார்கள். இப்படியாக உலகெங்கும் இருக்கக்கூடிய உழைப்பாளர்களை ஒன்று கூட்டி அதை ஒரு மாபெரும் போராட்டமாக மாற்றி அவர்களுக்கான ஒரு விடுதலையை பெற்றுக்கொண்டதை நினைவு கூறக்கூடிய இந்த மே தினத்திலே, இந்த உழைப்பாளர்கள் தினத்திலே நாம் சூசையப்பரை நினைவு கூறுகிறோம். அவரும் ஒரு தச்சு தொழில் செய்தவர், தன்னுடைய குடும்பத்திற்காக உழைத்தவர். இந்த சூசையப்பருடைய இந்த திருவிழா வரலாற்றை பார்க்கிற பொழுது 1955ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் பயஸ் அவர்கள்தான் மே 1ஆம் நாளிலே இந்த தொழிலாளர் தினத்திலே தொழிலாளர்களின் பாதுகாவலராய் இருக்கக்கூடிய சூசையப்பரை நினைவு கூறும்படியான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த சூசையப்பரை தன்னுடைய வாழ்க்கையிலே முடிவு எடுப்பதற்கு மிக முக்கியமான ஒரு புனிதராக கருதுகிறார். அந்த அடிப்படையில் தான் தூங்கும் ஒரு யோசேப்பினுடைய சிறுவத்தை அறிமுகப்படுத்தினார். இன்னும் திருப்பலியிலே நற்கருணை மன்றாட்டிலே அன்னை மரியாளின் கணவர் புனித யோசேப்பு என்ற வார்த்தையும் இணைத்தார். இப்படியாக திருச்சபையில் சூசையப்பருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய திருத்தந்தையாக இப்பொழுது இருக்கக்கூடிய திருத்தந்தையும் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மே தினத்தில் சூசையப்பருடைய திருநாளிலே நாம் உழைக்கிறோம், உழைப்பாளியாக இருக்கிறோம். அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். கடவுள் நம் உழைப்பை ஆசிர்வதித்திருக்கிறார், அதற்கு நன்றி செலுத்துவோம். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, உழைப்பாளர்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். நாமும் பலரிடத்திலே உழைப்பை பெறுகிறோம். நாம் ஒரு கடைக்கு செல்லுகிறோம், மருத்துவமனைக்கு செல்லுகிறோம், இன்னுமாக உணவு உட்கொள்ளுகிறோம், நாம் ஆடை அணிந்து கொள்ளுகிறோம். எல்லா நிலைகளிலும் ஏதோ ஒரு உழைப்பாளர் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அந்த உழைப்பாளர்களை நாம் அன்போடு மதிக்க வேண்டும். அவர்களை மனிதநேயத்தோடு நாம் பார்க்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, உழைப்பில்லாமல் எதுவும் நமக்கு வந்து விடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நற்செய்தியிலே பார்ப்பது போல நாம் எந்த ஒரு நபரையும் தொழிலை வைத்து ஏளனமாய் பார்க்கக்கூடாது. இவர் இந்த தொழிலை செய்வதனால் இவர் ஏளனமானவர் என்று நாம் பார்க்கக்கூடாது. உழைப்பு மேன்மையானது, அதை நாம் மதிக்க வேண்டும். அதே போல நண்பிற்குரியவர்களே, பவுலடியார் சொல்லுகிறார், உழைக்காதவன் உண்ணலாகாது. நம்ம ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு விதத்திலே அன்றன்றைக்கு நம்முடைய உணவுக்காகவாவது நாம் உழைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே குடும்ப தலைவர் தலைவி எல்லோரும் உழைக்கிறார்கள். எனவே நாம் சோம்பேறியாய் இருந்துவிட முடியாது, இருந்துவிடக்கூடாது. எனவே உழைப்பின் மேன்மையை இந்த நாளிலே உணர்ந்து உழைப்பாளர்களை மதிப்போம். நாமும் உழைத்து முன்னேறுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் உழைப்பை ஆசிர்வதிக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசிர்வதியும். இதோ இந்த உழைப்பாளர் தினத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே சிறப்பாக தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் உழைப்பாளர்களை மதிக்கும்படியான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். நாங்கள் பல நேரங்களிலே சோம்பேறியாய் இருந்திருக்கிறோம், உழைக்காமல் உண்டிருக்கிறோம், பிறருடைய உழைப்பை சுரண்டி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. பிறருடைய தொழிலை நாங்கள் கேலி செய்திருக்கிறோம், எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உழைப்பாளர்களை, உழைப்பை மதிக்கும்படியான நல்ல மனதை எங்களுக்கு தாரும், நல்ல பண்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீரே அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே தேவையான பொருளாதார நலன்களை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ உம்முடைய பிள்ளைகள் அன்பிலும் அருளிலும் ஆசீர்வாதத்திலும் சிறந்து விளங்கும்படியாய் நீர் வழி நடத்துவீராக. இதோ பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ அந்த அவர்களுடைய பிள்ளைகளை குறித்து வேதனையோடு கவலையோடு இருக்கக்கூடிய வேளையிலே, பயத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே இந்த பெற்றோருடைய கலக்கங்கள் எல்லாம் தீரும்படியாய் ஆண்டவரே, இவருடைய பயமெல்லாம் நீங்கும்படியாய் நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்க வேண்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்ப்பீராக. இன்றே அவர்களுக்கு நீர் பதில் கொடுப்பீராக. நம்பிக்கையோடு இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் விரும்பக்கூடிய, நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களுக்கும் நீரே செவிசாய்ப்பீராக. நீரே தக்க காலத்தில் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே வெயிலின் தாக்கத்தினால் மக்கள் படக்கூடிய பாடுகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த இயற்கையின் சூழலை மாற்றி தருவீராக. நல்ல மழையை கொடுத்து மக்கள் மனம் குளிரும்படியாய் நீர் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்து உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.